ஓம் ஸ்ரீ சாய்ராம். அன்பான சாய் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் இந்த பதிவில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் ஒரு தெய்வீக வரலாற்று நிகழ்வை கண்டு கொண்டு இருக்கிறோம். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் நூற்றாண்டு பிறந்த நாளை முன்னிட்டு நம்முடைய இந்திய அரசு வெளியிடும் நூறு ரூபாய் நாணயம் நினைவு நாணயம் ஒரு மகானின் சேவை வாழ்க்கைக்கு அளிக்கப்படும் உயர்ந்த தேசிய மரியாதை ஆகும். நாணயம் என்பது பணம் அல்ல, அது ஒரு நாட்டு வரலாறு பேசும் ஒரு கொடி, ஒரு காலத்தின் அருமையை பதிவு செய்யும் ஓர் அடையாளமாகும். இன்று வெளியிடப்படும் நூறு ரூபாய் நாணயம் பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் தெய்வீக நூற்றாண்டின் மகத்துவத்தை ஒளிர செய்கிறது. இந்த நாணயம் அவரது சேவையின் மதிப்பையும் பாபாவின் மனித நேயத்தின் பெருமையையும் நாட்டின் அதிகாரப்பூர்வ வரலாற்றில் பதிவு செய்கிறது. நம் அன்பான பகவான் சொன்னார்கள், "Hands that help are holier than lips that pray." சேவை செய்வதும் அன்பு செய்வதும் அவரது பரம தத்துவம். தண்ணீர் திட்டங்கள், இலவச கல்வி, இலவச மருத்துவம், உலக இணைய சேவை அமைப்புகள் இவை கோடிக்கணக்கான மக்களை இன்று நாள் வரை காப்பாற்றி கொண்டு இருக்கிறது. இந்த நூறு ரூபாய் நாணயம் பாபாவின் நூறு ஆண்டுகள் அருளின் உருவமாக திகழ்கிறது. நம் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் மருத்துவமனைகள் ஒரு மனிதரின் வாழ்க்கையை மாற்றிவிடும் கோவில்களாக திகழ்கிறது. இலவச இதய அறுவை சிகிச்சை, இலவச சிறுநீரக சிகிச்சை, அனைத்து வகை சிகிச்சைகளும் கட்டணமின்றி வழங்கப்படுகிறது. இந்த சேவை உலகத்தில் தனித்தன்மை பெற்றது. நாடு இதை மதித்து நூறு ரூபாய் நாணயத்தில் அந்த சேவையின் புனிதத்தை பதிவு செய்கிறது. பாபா மனிதர்களை மதம், மொழி, இனம் என பிரிக்கவில்லை. பாபா சொன்னார்கள், உண்மை ஒன்றே, கடவுளும் ஒன்றே, பாதைகள்தான் வெவ்வேறு. உலகத்தில் அமைதியும் சகோதரத்துவமும் பரப்ப பாபா செய்த பணி எப்போதும் நம் நினைவில் நிற்கும். இந்த நூறு ரூபாய் நினைவு நாணயம் பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் நூற்றாண்டு பிறந்த நாளில் நம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்திய நாட்டின் சார்பில் வெளியிட்டார்கள். பாபாவின் நூறாவது ஆன்மீக பயணத்திற்கு நாட்டின் வணக்கமாகவும் என்றென்றும் மாறாத நினைவாகவும் இருக்கும். இது ஒரு நாணயம் அல்ல, ஒரு யுகத்தின் நினைவு. பாபா சொன்னார்கள், அன்பு என்பது கடவுள், கடவுள் என்பது அன்பு. இந்த நாணயம் அந்த அன்பின் போதனையை நாட்டின் வரலாற்றில் பொறிக்கிறது. இந்த நாணயத்தை பார்க்கும் ஒவ்வொருவரும் அந்த அன்பு செய்யும், சேவை செய்யும் மனித மதிப்புகளுடன் வாழவும் ஏந்தப்படுவார்கள். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.